உலகக் கவியரங்கில் உயர்வாய் கவி படைக்க அழகு கவி தருவாய் ஆண்டவனே. நபி அருளால் நிந்தவூர் மண்ணில் கூடி நிற்கும் சான்றோர் முன் வீழாத செந்தமிழைத்தா. அண்ணல் நபியிடத்தில் ஆழ்கடல் போல் இருந்திட்ட அண்ணல் நபியிடத்தில் ஆழ்கடல் போல் இருந்திட்ட கண்ணல் குணத்தின் சிறு துளியை சிந்த வந்தேன் என்றேன். மறைவாக நிற்கின்றாய் மணித்தமிழே, அவன் துணையால் விரைவாக என் முன்னே வா. நெற்பதர் நான் எனை கவிதை நெய்துபடி என்றார்கள். நெற்பதர் நான் எனை கவிதை நெய்துபடி என்றார்கள். கற்கண்டு சொற்கொண்டு கவி பாடும் புலவர் முன் முட்புதர் நான் முகம்மதெனும் முழு நிலவை பாடுவதா? கற்கண்டு சொற்கொண்டு கவி பாடும் புலவர் முன் முட்புதர் நான் முகம்மதெனும் முழு நிலவை பாடுவதா? அற்பன் நான் கற்பனையில் ஆழ்ந்தபடி யோசித்தேன், மிக்கித்தேன். எனக்குள் விடை எனக்குள் வினா கேட்டு விடை கொடு விட விடை கொடுத்தேன், துக்கித்தேன். பல நாட்கள் துயரத்தில் உயிர் துடித்தேன். கத்தியிலே நடக்கின்ற காலம் தன்னை மறந்துவிட்டு, மகசரில் கத்தியிலே நடக்கின்ற காலம் தன்னை மறந்துவிட்டு புத்தியினை உலகத்தின் புதைகுழிக்குள் செலுத்தியதால் நித்திரையை தொலைத்துவிட்டு நித்தம் நான் தவித்திருந்தேன். அல்லாவை நேசித்தால் அல்லாவை நேசித்தால் அண்ணனிலே சுவாசித்தால் பொல்லாத கோடையிலும் பொசுக்கண்டு மழை வருமே. எனவே நான் சிந்தித்தேன், என்னை நான் நிந்தித்தேன். வல்லோனை தொழுது ஒரு வழி சொல்லு என்று அழுதேன். பொறுமையாய் இருந்தேன், பொறுமையாய் இருந்தேன். பொங்கியது சங்கத்தேன், இங்கே தங்கத்தேன் கொட்டுவோர் முன் இதை தந்து நான் தப்பித்தேன். தேமாங்காய் புளிமாங்காய் ஒரு மண்ணும் விளங்காமல் தெம்மாங்காய் பாடுகிறேன் பாட்டு. கவிக்கோவே, நான் பாடும் பாட்டை நான் அறியேன் பெருங்கவியே. கூணுண்டோ ஆய்ந்து நீர் கூறும் கிறுக்கும் கவியெல்லாம் கிளந்து பழுகவியே நறுக்கி பின்னவரை நாறுகின்றார். திருக்கவியே நொறுக்கி என் நெஞ்சில் நோக்காடு தந்தவர் முன் சருகல்ல இவன் அன்று சாற்றும். அழகு தமிழ் கவியின் ஆற்றலை உணராதோர் மிளகாய் போல் மரபை நினைக்கின்றார். இலகாமல் பழகும் தமிழ் மொழியில் மரபுத்தாய் மாண்புகளை உலகுக்கு சொல்வேன் உணர்ந்து. வாவியை கடப்பதென்றால் வாவியை கடப்பதென்றால் வல்லம் ஒன்றிருந்தால் போதும், ஓவியம் வரைவதற்கு ஓரிரு வரிகள் போதும்.
ஆவியை ஆட்சி செய்யும் அரசரை மக்கள் இங்கே கூவியை ஒலிக்கச் செய்த குயிலினை குறைசி பூவே காவியம் பாடுவதற்கு காலம் நாள் போதாதெனவே தீவினையோடச் செய்து தீனினை ஒளிரச் செய்த நோவினை பொறுத்த எங்கள் கோவினை நபிகள் என்னும் பூவினை பற்றித்தாம் யான் பாவினை ஏந்தி வந்தேன். நேரிய தகமை மிக்க மேதைகால் காவியாய் இருந்த நெஞ்சை கவிதை போல் வெண்மையாக்கி சாவியாய் தொழுகை தந்த சத்திய புருஷன் நாமம். நாவினால் நவின்றால் கூட நாவினால் நவின்றால் கூட நரம்பெல்லாம் களிமா சொல்லும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். எல்லா புகழும் முடிவில்லா இறைவனுக்கே அல்ஹம்துலில்லாஹ். நெறிகட்ட காபிர்கள் மக்காவெங்கும் நெறிகட்ட காபிர்கள் மக்காவெங்கும் நெருப்போடு இணை வைத்து வணங்கும் வேளை தரிகட்டோர் வருகண்டு கஅபாவெங்கும் தங்கத்தால் சிலை வைத்து கழிக்கும் வேளை புரியாத மாந்தர்கள் நபிகள் நெஞ்சை புண்ணாக்கி பழியுரை கூறும் வேளை அறியாமையுருள் விலக இஸ்லாம் மார்க்கம் அன்னலார் பொறுமையினால் தலைக்கலாச்சி. கருணை மிகு எம் பெருமான் மக்கா நகரில் காலார் அவ்வேளை நடந்து வந்தார். கருணை மிகு எம் பெருமான் மக்கா நகரில் காலார் அவ்வேளை நடந்து வந்தார். தெருவழியே ஒரு கிழவி தெருவழியே ஒரு கிழவி தலையில் மூட்டை சுமந்தபடி முன்னுகளுடன் முன்னே வந்தாள். கிறுகிறுப்பு தரும் வெயிலில் நடந்து வந்த கிழவி அவள் இலை கண்டு முன்னே சென்ற திருநபியோ திருநபியோ என் தாயே என் தாயே உங்கள் சுமையை நான் தலையில் சுமந்து வருகிறேன் தருவீர் என்றார். இல்லை நான் இல்லை நான் தொலைதூரம் செல்ல வேண்டும், வீண் சிரமம் உமக்கதுக்கு விலகும் என்றார். வெள்ளை மனம் வெள்ளை மனம் உள்ள நபி அவளை பார்த்து வெகு தூரம் சென்றாலும் வருவேன் உங்கள் பிள்ளை போல் என எண்ணி தருவி என்று பிரியவுடன் அவளிடத்தில் கேட்டு நின்றார். சுல்லென்ற வெயில் பொழுதில் நபிகள் தலையில் சுமையேற்றி அவள் பின்னே நடக்கலானார். தள்ளாடும் இவ்வயதில் நீங்கள் உங்கள் தாய் மண்ணை விட்டு ஏன் போகின்றீர்கள்? தள்ளாடும் இவ்வயதில் உங்கள் தாய் மண்ணை விட்டு ஏன் போகின்றீர்கள்? பிள்ளைகள் உள்ளனதா பிள்ளைகள் உள்ளனதா என அங்கு என்று தொலைதூரம் சென்ற நபி வினவலானார். பொல்லாத ஒரு கொடியோன் எங்கள் முன்னோர் வணங்கி வரும் தெய்வமெல்லாம் பொய் என்கின்றான். பொல்லாத ஒரு கொடியோன் எங்கள் முன்னோர் வணங்கி வரும் தெய்வமெல்லாம் பொய் என்கின்றான். அல்லாவை வணங்கட்டாம் அல்லாவை வணங்கட்டாம் என்று சொல்லி ஆத்திரத்தை கிளப்புகிறான். அதனால் போறேன். கல்லெடுத்து அவன் தலையை உடைக்கும் சக்தி கடுவளவும் எனக்கில்லை, அதனால் போறேன். கொல்லையில் போகட்டும், முகம்மதனை கொன்றாலும் அவன் பேச்சை கேட்க மாட்டேன். எல்லோரும் அவன் வழியில் போனாலும் கூட ஒருபோதும் அவன் வழியில் போக மாட்டேன். இல்லையே நான் இல்லையே நான் அவனில்லா ஊரை நோக்கி நிம்மதியை தேடித்தான் போறேன் என்றாள். வறுமை பூ வறுமை பூ தன் வாழ்வில் பூத்த போதும் வயிற்றினிலே கல் சுமந்து நிற்கின்ற முன்னர் பொறுமையினை எளிமையினை வேர்தனை பொக்கிசமாய் வைத்திருக்கும் எங்கள் தூதர் அருமை அருமை நபி, அல்லாவின் அருமை நபி அரும் குணங்கள் அத்தனையும் கொண்டான். அண்ணல் சிறு வயதுடன் அவள் சொன்ன பேச்சை கேட்டு சிறிதளவும் கோபமின்றி தொடர்ந்து சென்றார். கேவலமாய் ஒருவனை கேலி செய்தால் கேட்டிருந்து ரசிப்போமா? கேவலமாய் ஒருவனை கேலி செய்தால் கேட்டிருந்து ரசிப்போமா? உடனே பேசும் நாவறுத்து அவன் கையில் பொறுத்திருந்து எம் சக்தி என்னவென்று காட்டுவோமா? உடனே பேசும் நாவறுத்து அவன் கையில் பொறுத்திருந்து எம் சக்தி என்னவென்று காட்டுவோமா? சாபமிட்ட கிழவி அவள் சுமையை தூக்கி, சாபமிட்ட கிழவி அவள் துமையை சுமையை தூக்கி சாந்தி நபியே சாபத்துடன் செல்கின்றார். கோபம் என்று கூட கூட தெரியாத அந்த மகனின் கோபகனின் பொறுமையாய் நாங்கள் அங்கே செங்கு செல்லுமிடம் சென்றதனால் வள்ளல் மனம் உள்ள நபி தலையில் உள்ள சுமையை இறக்கி வைத்து, நல்லபடி வந்துவிட்டோம், மகிழ்ச்சி உம்மா, நான் சென்று வருகிறேன். நல்லபடி வந்துவிட்டோம், மகிழ்ச்சி உம்மா, நான் சென்று வருகிறேன் என்றார் பணிவாய். எல்லையற்ற பேரன்புள்ளம் கொண்ட பிள்ளை நீ யார் என்று கிழவி கேட்டார். அல்லல் தரும் கொடியவனாய் நீங்கள் சொன்ன பொல்லாத நபி முஹம்மது நான் தான் என்றார். அல்லல் தரும் கொடியவனாய் நீங்கள் சொன்ன பொல்லாத நபி முஹம்மது நான் தான் என்றார். சங்கை மிக்க பெருமான் வார்த்தை கேட்டு கங்கை போல் நீர் பெருக அழுதவாறு தங்க மனம் படிந்தவராக, நபியே, உம்மை தவறாக பேசியம்மை மன்னியுங்கள். உங்களது பொறுமையினால் இஸ்லாம் மார்க்கம் உலகமெல்லாம் பரவும் என்று உண்மை என்று அங்கமெல்லாம் நடுநடுங்க ஈமான் கொண்டு அன்னலார் கரம் பற்றி களிமா சொன்னார். ஹாத்தமுன் நபியின் பொறுமை பற்றி படித்தேனோ? ஹாத்தமுன் நபியின் பொறுமை பற்றி படித்தேனோ? இல்லை. கருணை நபி பற்ற கஷ்டம் பற்றி பற்றி கண்ணீர் வடித்தேனோ? பொறுமையின் சிகரம் நபிதான் என்று சொல்லி முடிப்பேனோ? இங்கு இன்னும் அவர் துயர் சொல்லிடப் போனால், இங்கு இன்னும் அவர் துயர் சொல்லிடப் போனால் அழுதிடும் என்பேனோ?